திமுக கூட்டணியை உடைக்க முயற்சி செய்ததால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து அதன் துணை பொதுச் செயலாளராக இருந்த adhavarjuna 6 மாத காலத்திற்கு இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து ஆதவர்ஜுனாவை விமர்சித்து விசிகாவின் மற்றொரு துணை பொதுச் செயலாளரான வன்னியரசு தொடர்ச்சியாக சமூக வலைதள பதிவுகளை வெளியிட்டு வருகிறார். adhavarjuna தொகுத்த அம்பேத்கர் குறித்த நூலை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான நடிகர் vijay வெளியிட்டிருந்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய நடிகர் vijay, adhavarjuna udhayanithi விமர்சித்திருந்தது பெரும் சர்ச்சையானது. இதனையடுத்து விசிக தலைவர் thirumavalavan வெளியிட்ட அறிக்கையில், கட்சி பொறுப்பாளர்களிடையே நிலவும் கட்டுக்கோப்பை சீர்குலைக்கும் வகையில் செயல்பட்டதால் adhavarjuna கட்சியிலிருந்து 6 மாத காலத்திற்கு இடைநீக்கம் செய்யப்படுகிறார் என அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து முதல்வரையும் சந்தித்தார் திருமா. இடைநீக்கத்திற்கு பதிலளித்த adhavarjuna, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் கிடைத்துவிடக் கூடாது என்று நினைக்கும் மனநிலைதான் மன்னர் பரம்பரைக்கான மனநிலை என்பதை அழுத்தமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த மக்களுக்கான அதிகாரத்தை தட்டி பறிக்கும் அந்த மனநிலையை எதிர்காலத்தில் தேர்தல் பிரச்சாரத்தின் மூலம் உடைத்தெறிவேன் என்றார். அவரது நிறுவனமான வாய்ஸ் ஆஃப் காமன் அமைப்பு மக்கள் இயக்கமாக மாறும் என புதுக்கட்சி குறித்த அறிவிப்பையும் வெளியிட்டார். ஆதவர்ஜுனாவின் இந்த பதிவுக்கு வன்னியரசு பெயரில் இருக்கும் ஒரு எக்ஸ் தள பக்கத்தில் ஆதவர்ஜுனின் கவிதை திருத்தம் செய்து பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் நிற்காமல் ஒரு வீடியோவும் அந்த பக்கத்தில் பதிவேற்றப்பட்டுள்ளது. அதில் மன்னராட்சி குறித்து தவறாக பேசிய ஆதவர்ஜுனாவை கட்சியை விட்டு நீக்கிய பின் நானும் பேராசானும், அதாவது thirumavalavanும், எங்கள் இருவருக்கும் பிடித்த பாடலை கேட்டு மகிழுந்தில் பயணித்தோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு udhayanithi பிரமோட் செய்வதற்காக போடப்பட்ட பாடல்தான் அந்த திரையுலக கலைஞனவன், திறமையான மனிதனவன், தலை சிறந்த தலைமைக்கு தகுதியான மனிதனவன், தலை சிறந்த தலைமைக்கு தகுதியான மனிதனவன் udhayanithi udhayanithi என துணை முதல்வர் udhayanithi ஸ்டாலினை புகழும் பாடலை ரசித்து கேட்டபடியே thirumavalavanுடன் பயணித்ததாக வன்னியரசு என்ற பெயர் கொண்ட எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. அந்த எக்ஸ் தளம் வன்னியரசு தலைமை ஒருங்கிணைப்பாளர் திமுக தலித் அணி என்று அந்த பக்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. விசிகா உடையுமா உடையாதா, இல்லை adhavarjuna விவகாரம் நாடகமா என்ற விவாதங்கள் தொடங்கிவிட்டது. விடுதலை சிறுத்தைகளின் முன்னாள் துணை பொதுச் செயலாளர் adhavarjuna பற்ற வைத்த நெருப்பு திமுக மற்றும் விசிகாவில் புகைந்து வருகிறது. மேலும் இந்த வீடியோவை பார்த்த விடுதலை சிறுத்தை கட்சியினர் மேலும் கொந்தளித்து வருகிறார்கள். கட்சியை அடகு வைத்துவிட்டு udhayanithi பாட்டு கேட்குதா என கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். கட்சி கொடி ஏற்றக்கூட அனுமதி தராத நிலையில் udhayanithi பாடல் கேட்குதா என வசைபாடி வருகிறார்கள். ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க செல்லாத thirumavalavan மீது அப்பகுதி விசிக நிர்வாகிகள் கடும் கோபத்தில் உள்ளார்கள். அனைவரும் வேறு கட்சியை நோக்கி செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.